மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம வீடியோ போட்டு கிட்டத்தட்ட 2 வாரத்துக்கு ஆச்சு. போன ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கு முந்தின ஞாயிற்றுக்கிழமை, அதுக்கு முந்தின ஞாயிற்றுக்கிழமை, மூணாவது ஞாயிற்றுக்கிழமை போட்டது. அதுவும் வந்து இந்த ஃபோன் சம்மந்தமாக போட்டிருந்தது. ரெட்மி, ரியல்மி அந்த ஃபோன் சம்மந்தமாக போட்டது. சில பல காரணங்கள் இருக்கு. அது வந்து நீ என்னத்தடா வீடியோ போடுற, நான் நல்லாவே இல்லை அப்படி இப்படின்னு சொன்னாங்க. அதான் நம்ம இது எங்க சொந்தக்காரங்களே சொன்னாங்க, இந்த ஊராளுகளுமே எங்கள் ஊரில் இருக்கிறவங்களுமே சொன்னாங்க, நீ ஏன்டா வீடியோ போடுற, வீடியோ போடவும் தெரியல, வீடியோ பேசவும் தெரியல அப்படி இப்படின்னு சொன்னாங்க. நான் அதில் என்ன ஆயிட்டேன், நமக்கு வீடியோ போட தெரியல போல அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியே டோட்டலாக விட்டுட்டேன். அந்த அந்த மைண்ட் செட்லேயே வந்து நம்ம அவ்வளோ எடுக்க முடியாது, வீடியோலாம் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் செட்லேயே நான் விட்டுட்டேன். திடீர்னு இன்னைக்கு ஏன் வீடியோ வர்றேன்னா வந்து நேற்று ஒரு ஆள் சொன்னாங்க, டேய் ஊர்ல 1000 சொல்லுவாங்க, அதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தா நம்ம வாழ்க்கையில உருப்பட முடியாது, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ நீ அதை பண்ணிக்கிட்டே இரு, தப்போ சரியா முதல் தடவை தப்பு பண்றியா அடுத்த தடவை வந்து அந்த தப்பை வந்து சரி பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இரு அப்படின்னு சொன்னாங்க. அதோட தான் சரி நம்ம தப்பா பேசுறோமோ ரைட்டா பேசுறோமோ, உள்ள கோயிலை பத்தின கதையில வந்து இருக்கிறத நம்ம சொல்றோம், இல்லாத நம்ம எதையும் சொல்லலை. அது எந்த ஒரு கோயிலை பத்தி நான் எடுத்துட்டு வந்திருக்கேன்னா, அது சிவராத்திரியே நடந்து முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் அதை பத்தின இது வந்து நம்ம தாம்போதியா எடுத்து போட்டுறக்கூடாது, கரெக்டா எடுத்து கரெக்டா போறணும் அப்படிங்கறதுக்காக தான் நான் வந்து ஒன்று ஒன்று கூகுள்லையும் பார்த்தேன், கூகுள் குரோமு இன்ஸ்டாகிராமு யூடியூப்லேயும் அந்த கோயிலை பத்தி போட்டு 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 பார்த்து நிறைய பேர் ஒன்று ஒன்று சொல்லியிருந்தாங்க. அதுல வந்து எது சேமா வருது, எது சேர்ந்து வருது, அவ சொன்னது இவ சொன்னதுலேயே வந்து எது நடுநிலையா இருக்கு அப்படிங்கிறத பார்த்து தான் அந்த வீடியோவில் நான் போட வரேன். இது ரொம்பலாம் வளவலாம் நான் பேசியிருக்கேன். நீ போடுற அதிகபட்சம் நான் போடுற வீடியோ எல்லாமே வந்து ஒன்று 4, 5, 6 நிமிஷத்துக்குள்ள தான் இருக்கு, 8 நிமிஷம்லாம் இருக்காது, அதுக்குள்ளதான் இருக்கும். இருந்தாலும் வந்து என்ன கோயில்னா புதுக்கோட்டை மாவட்டத்துல நார்த்தாமலைங்கிற ஊர்ல இருக்கிற சிவன் கோயில் தான். அது வந்து சுனைக்குள்ள இருக்கிற சிவன் கோயில் எல்லாருக்குமே தெரியும். சுனைனா வந்து ஒரு மலை உச்சியில வந்து மலைக்கு நடுவுல வந்து குடஞ்சது மாதிரி இருக்கும். அதுக்குள்ள இயற்கையா ஊத்து ஊறிக்கிட்டே இருக்கும். அது நிறைய இடத்துல பார்த்துருப்போம். அது இயற்கையா ஊத்து ஊறிக்கிட்டே இருக்கும். லெம்பலக்குடி லேனாவிளக்கு லெம்பலக்குடியிலே வந்து அந்த கல்குவாரி பக்கத்துலேயே வந்து ஒரு சுனை ஒன்று ஊறிக்கிட்டு இருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம பிரான் மலையிலேயும் வந்து சுனைகள் ஊறிக்கிட்டு, அது பாறைகளுக்கு நடுவுல வந்து சுனை ஊறிக்கிட்டே இருக்கும். அப்படியே அந்த கோயில், இப்ப நான் எந்த ஒரு கோயிலை பத்தி நான் சொல்ல வரேன்னா, எல்லாமே எடுத்து பார்த்தேன் யூடியூப்ல எல்லாத்துலயும் நான் எடுத்து பார்த்துட்டு எது நடுநிலையா வருதோ அதை பத்தி தான் நான் கொஞ்சம் சொல்ல வந்திருக்கேன். அதாவது என்னன்னா, நான் புதுக்கோட்டை மாவட்டத்துல நார்த்தாமலைங்கிற ஒரு ஊர்ல இருக்கிற எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். திருவப்பூர், நார்த்தாமலை எல்லாமே வந்து புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்க ஃபேமஸான இடங்கள். நம்ம வரிசையா இருக்கும். நம்ம இங்க புதுக்கோட்டையில இருந்து நம்ம போய்க்கிறீங்க, காரைக்குடில இருந்து புதுக்கோட்டை போயிட்டு இருக்கும்போது, புதுக்கோட்டையில திருச்சி போயிட்டு இருக்கும்போது அதில் நிறைய மலைகள்லாம் பார்க்கலாம் இருக்கு. அப்படி இந்த நார்த்தாமலைங்கிற ஊர்ல வந்து ஒரு மலை ஒண்ணு இருக்கு. அந்த மலைக்கு நடுவுல சுனை, எல்லாருக்குமே தெரியும். சுனை வந்து ஒரு மலையில நடுவுல ஒரு தாவு மாதிரி இருக்கும். அதுக்குள்ள வந்து இயற்கையா ஊத்து ஊறிக்கிட்டே இருக்கும். அப்படி அந்த சுனைக்குள்ள மலையை குடைஞ்சு அந்த சுனை வந்து ஒரு 12 அடியோ 15 அடியோ நம்ம அந்த சுனையோட ஆழம். அதுக்கு நடுவுல வந்து ஒரு மலையை குடைஞ்சு குடைவரை கோயில் மாதிரி மலையை குடைஞ்சு அதுக்குள்ள வந்து அழகா ஆவுடை எல்லாமே வச்சு சிவலிங்கத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. அது ஒரு குடைவரை கோயில் தான். அது எப்படின்னா இயற்கையாவே வந்து நம்ம பாகுபலி படத்துல பார்த்திருப்போம். பிரபாஸ் வந்து என்ன பண்ணுவாருன்னா வந்து சிவபெருமான் வந்து எப்பவுமே வந்து குளிர்ச்சியாவே இருக்கணும், நீர்ல எப்பவுமே இருந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு தான் ஆவுடையோட பேத்து எடுத்து கொண்டு போய் இந்த அருவிக்கு நடுவுல போய் வைப்பாரு. அது மாதிரியே வந்து இந்த சிவபெருமான் வந்து எனி டைம் வந்து தண்ணிக்குள்ளேயே இருக்கணும், குளிர்ச்சியோட இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து அதான் அந்த சுனைகளுக்கு நடுவுல வந்து குடவரை மாதிரி நல்லா மலையை குடைஞ்சு நம்ம திருமயத்துல போனா தெரியும். திருமயத்துல நீங்க திருமயம் போயிருந்தீங்கன்னா திருமயத்துல வந்து ஒரு சிவன் கோயில் ஒண்ணு இருக்குன்னு மலைக்குள்ள குடைஞ்சுதான் இருக்குன்னு ஏணிப்படி வச்சிருப்பா, குடைஞ்சுதான் இருக்கு, அதுக்குள்ள சிவனை பார்க்கணும். அது மாதிரிதான் வந்து இங்க இருக்கிறத வந்து எப்படின்னா சுனைக்குள்ள தாவலுக்கு நடுவுல வந்து நார்த்தமலை உள்ள தாவலுக்கு நடுவுல வந்து குளியணும் மலையை குடைஞ்சு அதுக்குள்ள சிவனை வச்சிருக்காங்க. ராஜா தொண்டைமான், நமக்கு ராமநாதபுரத்துக்கு எப்படி சேதுபதி மன்னர்களோ அது மாதிரி புதுக்கோட்டை மன்னர்கள் தொண்டைமான் மன்னர்கள் தான் வந்து அங்க எல்லாமே ஆட்சி செஞ்சாங்க. அப்படி இருக்கும்போது வந்து ராணி தொண்டைமான், அதாவது தொண்டைமான் அரசோட மனைவி வந்து ராணி தொண்டைமான் வந்து என்ன பண்றாங்கன்னா அந்த குடைவரை கோயில்ல போய் சிவனுக்கு போய் அபிஷேகம் பண்ணி வழிபட்டதா வந்து சொல்றாங்க. செவிவழி செல்லியாவும் நான் கேட்டேன். இங்க கேட்டப்பயும் வந்து சொன்னாங்க. கேட்டப்ப அந்த ஊர்க்காரர்கள்ட்ட கேட்கல, புதுக்கோட்டைக்காரர்கள்ட்ட கேட்டப்போ வந்து பக்கத்துல அந்த ஊர் பக்கத்துல இருக்கிறவங்க கேட்டப்ப அவங்க சொன்னாங்க. நேற்று அது சம்பந்தமா நான் போய் நேற்று ஏதோ ஒரு விஷயத்துக்கு போயிட்டு இருக்கும்போது நார்த்தாமலை விஷயமா ரொம்ப அது சம்பந்தமா அவங்களுக்கு இங்க கேட்டுக்கிட்டு இருந்தேன். சொன்னாங்க ராணி தொண்டைமான் தான் வந்து அபிஷேகம் பண்ணி அந்த வழிபட்டு இருந்தாங்க அப்படின்னு. இப்ப என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இது வந்து முன்னாடி இது வரைக்கும் தெரியல. இப்ப தற்காலிகமா தான் கற்காலம் முற்காலம் சொல்லி தான் இருக்கும், அப்படிலாம் இல்லை. இப்ப வந்து தற்காலத்துல வந்து அந்த கோயிலே வந்து வெளியில கொண்டு வந்திருக்காங்க அந்த குடைவரை கோயிலை. அதை எப்படின்னா வருடத்துல ஒரு நாள் சிவனுக்கு உரித்தான ராத்திரி சிவராத்திரி, அம்பாளுக்கு உரித்தான ராத்திரி வந்து நவராத்திரி. அம்பாளுக்கு வந்து 9 நாள் நடைபெறும். அந்த 9 நாள் வந்து அம்பாள் வந்து இருந்து அந்த அசுரன் வந்து அழிப்பாங்க. அதே மாதிரி வந்து சிவனுக்கு உரித்தான ராத்திரி வந்து சிவராத்திரி. சிவராத்திரி அன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா சுனையில இருக்கிற நீர் எவ்வளவு தண்ணி இருக்கோ அம்புடு தண்ணியும் வந்து வெளியே மோட்டர் பம்பு வச்சு வெளியேற்றிட்டு அங்க இருக்கிற வந்து சேறு சகதி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிட்டு கிராம மக்கள்ல சிவராத்திரிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் சுனையில வந்து எப்பவுமே வந்து உள்ள வந்து சொல்லுவா, சுனையில குளிக்கும்போது பார்த்து குளிக்கணும், உள்ள இழுத்துருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ள வந்து அவ்வளவு சேரும் ஜகதியுமாவே இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து என்னன்னா சிவராத்திரிக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அந்த சிவராத்திரி ஒரு வாரத்தை கணக்கு பண்ணி அந்த மோட்டர் பம்பு வச்சு அந்த தண்ணியை ஃபுல்லாக வெளியேற்றிட்டு இந்த சேறு சகதி எல்லாமே வந்து கிராம மக்கள் எல்லாருமே ஒன்று சேர்ந்து ஒத்துமையா இருந்து ஒவ்வொருத்தர் தூக்கிட்டு போக முடியாதுல, ஒரு 20-30 பேர் லைன்ல நின்று இங்கிருந்து அந்த சேரெல்லாம் அள்ளி ஒருத்தர் கைமாத்தி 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 கொடுத்து கொடுத்து அப்படியே நம்ம சுனையெல்லாம் சுத்தம் பண்ணி சிவராத்திரி அன்னைக்குன்னு அந்த போடுற வெயில்ல வந்து அந்த எல்லாமே தரையெல்லாம் காஞ்சிரும். அந்த கொஞ்சம் கொஞ்சம் சேறு சகதி இருந்தாலும் அதுவும் காஞ்சிருமா. அதுக்கான சிவராத்திரி எல்லாம் சுத்தம் பண்ணுவாங்க, காஞ்சிருமா. அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து கரெக்டா சிவராத்திரி அன்னைக்கு சீரியல் செட்லாம் போட்டு பிரம்மாண்டமா நடக்குமா. பெரியப்பா கூட சொன்னாங்க, இங்க வந்து என்னன்னா கடை போட்டு வியாபாரம் பண்ணுவாங்களா, நார்த்தாமலை எல்லாம் போய் வியாபாரம் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது அந்த ஊர்ல வந்து அதிகமா என்ன விற்கும்னா வளையல் தான் அதிகமா விற்குமா. இந்த சிவன் கோயில் அந்த சிவராத்திரி எப்போ வந்தாங்கன்னா வளையல் தான் வந்து ரொம்ப அதிகமா விற்குமா. அப்படி இருக்கிறப்ப வந்து இப்படி ஒரு குடைவரை கோயில் நம்ம புதுக்கோட்டை மாவட்டத்துல ஒரு சுனை தண்ணிக்கு நடுவுல தண்ணியோட தண்ணியா ஒரு சிவபெருமான் இருக்கிறது வந்து ரொம்ப அரிதான ஒரு விஷயம். இது வந்து இப்பதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா வெளியாகிட்டு வந்துட்டு இருக்கு. முன்னாடிலாம் வந்து அவ்வளவா ஃபேமஸ் இல்லை. முன்னால நடந்திருக்கு போல, பெரியப்பா முன்னால சுத்தமா நடந்திருக்கு போல. ஆனா இந்த தடவை தான் வந்து என்னமோ தெரியல, ஒரு குறிப்பிட்ட சீசன் வந்து முருகர் படையெடுத்தாரு. படையெடுக்கிறதுனா போர் புரிஞ்சு போல. அந்த குறிப்பிட்ட சீசன்ல வந்து இந்த திருச்செந்தூர் முருகன் கோயில், பழனி முருகன் கோயில், முருகர் பக்தி சம்பந்தமாவே அதிகபட்சமா வீடியோக்கள் வந்து எல்லாத்துலயும் வந்து இப்போ ஒரு குறிப்பிட்ட காலமா வந்து சிவன் சம்பந்தமாவே வந்து வீடியோக்கள் எல்லாமே வந்துட்டு இருக்கு. அப்ப என்னன்னா நம்ம இந்து மதம் வந்து இன்னும் வலுப்பெற்றுக்கிட்டே இருக்கு. ஒவ்வொரு தெய்வங்களும் கண்ணுக்கு புலப்படாத தெய்வங்களும் பார்க்காத தெய்வங்களும் வந்து இந்த மாதிரி விளாக்கர் மூலியமாகவும் இந்த வீடியோ மூலியமா வந்து ஒண்ணு ஒண்ணு தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்படி இந்த தொண்டைமான் அவர்களால், ராணி தொண்டைமான் அவர்களால், தொண்டைமான் பேரரசால் அமைக்கப்பட்டதா எனக்கு தெரியல. ஆனா அவங்களால் வழிபடப்பட்ட ஒரு தலம் வந்து இப்ப வந்து ஒரு பெருசா மக்கள் மத்தியில வந்து ப்ராப்ளம் அடைவது வந்து ரொம்ப பாக்குறதுக்கு ஆனந்தமா இருக்கு. அந்த வீடியோ வந்து அந்த சிவபெருமான் அந்த தண்ணி சுனைக்கு நடுவுல இருக்கிற வீடியோ வந்து என்கிட்ட இருக்கு. இந்த வீடியோ பின்னாடி நான் ஆட் பண்ணி விடுறேன், அதை பாருங்க. மேலும் இது போன்ற காணொலிகளை பார்க்க நம்ம உங்களில் ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்களில் ஒருவனே. நன்றி, வணக்கம்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் நீருக்குள்ள மூழ்கி இருக்கிற சிவன் கோயிலை பற்றி உங்களுக்கு தெரியுமா? துணை நீரில் புகஞ்ச அந்த சிவலிங்கத்தை 1200 வருஷத்துக்கு முன்னாடி நார்த்தாமலையை ஆட்சி பண்ண தலைவிரி சிங்கங்கிற முத்துரைய மன்னரால் வெட்டப்பட்டுச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? 160 வருஷத்துக்கு முன்னாடி புதுக்கோட்டையை ஆட்சி பண்ண ராஜா ராமச்சந்திர தொண்டைமானோட ராணியால் இந்த சுனை நீர் இறக்கப்பட்டு சிவலிங்கத்தை தரிசனம் பண்ணது உங்களுக்கு தெரியுமா? வருஷம் முழுவதும் தண்ணியில் இருக்கிற அந்த சிவலிங்கத்தை வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய மகா சிவராத்திரியில் நார்த்தாமலையில் உள்ள ஊர் மக்கள் சுனை நீரை இறைச்சி பிரம்மாண்டமாக வழிபடுறது உங்களுக்கு தெரியுமா? தமிழகத்தோட மிக பழமையான குடைவரை இருக்கிற இந்த இடம் மட்டும் இல்லைன்னா உலகமே வியக்கிற, உலகமே போற்றுற அதிசயங்களில் ஒன்றான தஞ்சை பெரிய கோயிலே இல்லைன்னு உங்களுக்கு தெரியுமா?